Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈர்ப்பு விதியோட ரொம்ப ஸ்பெஷலான அண்ட் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான் பார்க்க போகிறோம். அந்த மெத்தட் என்னென்னா scripting technique. எப்படி script பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லித்தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஸ்கிரிப்டிங்கிறதே வேறு எதுவும் கிடையாது, இது ஒரு writtingmethod, அதாவது எழுதுகிற மெத்தட். இப்போது ஒரு மூவி பார்க்குறோம், அந்த மூவி எப்படி உருவாகிருக்கும், அந்த மூவியை ஒருத்தர் வந்து அந்த மூவிக்கான கதையை வந்து எழுதியிருப்பாங்க. எப்படி எழுதியிருப்பாங்க? ஸ்டார்டிங் ஹீரோ என்ட்ரியிலேருந்து ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் முதல் கொண்டு அந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு தொடர்ச்சியாக ஒரு கோர்வையாக அதோட கதையை எழுதியிருப்பாங்க. அதுதான் scripting. அந்த ஸ்கிரிப்டிங்கை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்துக்காக நம்ம ஒரு கதை மாதிரி எழுத போகிறோம். நம்ம எப்படி எழுதுகிறோமோ அதை அப்படியே டிட்டோவாக நம்ம லைஃப்பில் நடக்கும். இவ்வளோதாங்க scripting. நம்ம லைஃப்பில் நமக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். எனக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும், இது என் கூட இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும். அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். பட் நம்ம லைஃபுக்கு அது இம்பார்ட்டன்ட். அதை scripting மூலமாக எப்படி நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வர்றது, ரொம்ப சீக்கிரமாகவே கொண்டு வந்துடலாம். script பண்ணுறோம், இப்போது ஒரு விஷயத்துக்கு script பண்ணுறோம். இப்போ மேரேஜ் எடுத்துப்போம். மேரேஜுக்கு ஒரு பொண்ணு வந்து script பண்ணுறாங்க. எப்படி script பண்ணணுன்றதை இப்போ சொல்கிறேன். என்ன இன்னைக்கு அலைன்ஸ் பார்க்க வராங்க. நான் இன்னைக்கு ஆரஞ்சு கலர் சுடிதார் போட்டிருக்கேன். தலை நிறைய மல்லிப்பூ வச்சு என்னை பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. கண்ணாடியில் என்னை பார்த்து நான் சிரிச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு கார் வந்து நிற்கிது. பிளாக் கலர் காரு, சும்மா தேர் மாதிரி இருக்குது. நான் ஜன்னல் வழியாக இருந்து எட்டி பார்த்துட்ருக்கேன். காரோட டோர் வந்து ஓப்பன் ஆகுது. அதில் my blue colour shirt, grey colour pant. ஒரே ஒருத்தர் மட்டும் தான் இறங்குறாங்க. அவங்க தான் மாப்பிள்ளை. சும்மா செம்ம சூப்பராக இருக்காங்க. உள்ளே வந்ததும் என் பேரண்ட்ஸ் வந்து அவங்கள ரிசீவ் பண்ணுறாங்க. உள்ளே வந்ததும் உட்காடுறாங்க. என் அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. முன்ன பின்ன பேசி பழகுன மாதிரி அவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் உள்ளேருந்து கேட்டுட்ருக்கேன். என் அம்மா வந்து அவங்களுக்கு டீ கொண்டு போய் கொடுக்குறாங்க. டீ குடித்ததும் பொண்ணை எப்போ தான் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லவும் எல்லோரும் சிரிச்சிட்டாங்க. நானும் சிரிச்சுட்டே வர்றேன். என்ன பார்த்தது அவங்களும் சிரிக்கிறாங்க, நானும் சிரிக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம். எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறோம். ஆல்ரெடி அவங்க என் பேரண்ட்ஸ் கிட்ட பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். இருந்தாலும் அவங்க பேர் முதல் கொண்டு எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், மந்த்லி டூ லேக்ஸ் சேலரி வாங்குகிறேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உங்கள் கிட்ட நீங்கள் என்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத என்கிட்ட கேட்குறாங்க.
அவ்வளோ சூப்பரான அவ்வளோ ஜாலியான ஒரு கேரக்டராக இருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவ் அண்ட் ரொம்ப பாசிட்டிவான ஒரு கேரக்டர். நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. இங்கே எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் என் கூடயும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், உங்களுக்கு நான் என்கரேஜ் பண்ணுவேன். உங்களோட கரியரை நீங்கள் இதுக்கப்புறமும் பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கு நான் ரொம்ப சப்போர்ட் அண்ட் ஹோப் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். இந்த ஹாஃப் அன் ஹவரில் யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் நான் இதுதான், நான் எப்போவும் ஜாலியாக இருப்பேன், எப்போவும் எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருக்கணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க இதெல்லாம் கேட்க சொல்லும்போது எனக்கு பர்ஸ்னலி ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் உங்கள் பேரண்ட்ஸ் என்னோடய பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய பேக்ரவுண்டும் நல்ல வெல்த்தியான பேக்ரவுண்ட் தான். நீங்கள் எதை பற்றியும் திங்க் பண்ணிக்க வேண்டாம். நம்ம லைஃப்பை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோம். நம்ம மற்ற சைட் பார்க்குறதையும் பார்த்துக்கலாம். எனக்கு எப்போவுமே லைஃப்பை வந்து ஹாப்பியாக கொண்டு போகணும் அப்படின்றது தான் ஆசை. நிறைய என்ஜாய் பண்ணணும், லைஃப்பில் புது புது விஷயத்த நிறையா பார்க்கணுன்னு நான் நினப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பையன் கலகலன்னு பேசுகிறாங்க, நல்ல கேரக்டராக இருக்கனால வீட்டில் இருக்க அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பையன் சொன்னாங்க, நெக்ஸ்ட் வீக் வந்து பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரேன், அப்பா அம்மாவுக்கு வந்து என்னோடய விருப்பம் தான், என்னோடய விஷ் தான் உங்களுக்கு, எனக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் மட்டும் பார்க்க வந்தேன். நெக்ஸ்ட் வீக் வந்து பேரண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு வரேன், ஏன்னா அந்த அந்த சாக்கில் மறுபடி பொண்ணு பார்க்க வந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்ல வீட்டில் எல்லோரும் சிரிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக்கே முடிவு பண்ணிக்கலாம், என்கேஜ்மெண்ட் எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு காரில் ஏறி உட்கார்றாங்க. உட்காந்ததும் என்னை திரும்பி பார்த்துட்டு எனக்கு பாய் சொல்கிறாங்க. நானும் தலையாட்டுறேன். தலையாட்டிட்டு காரை எடுத்துகிட்டு அவங்க கிளம்பியாச்சு. வீட்டில் எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. சூப்பரான மாப்பிள்ளை பொண்ணுக்கு செட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக் அவங்க பேரண்ட்ஸ் வரேன்னு சொல்லிக்கிறாங்க சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ பொண்ணு பார்க்குற மாதிரி எழுதணும். நெக்ஸ்ட் அடுத்து வந்து ஒரு ஃபோன் கான்வர்சேஷன், நீங்களும் அவங்களும் ஃபோன் பேசிக்கிற மாதிரி, என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி. நெக்ஸ்ட் வீக் அவங்க அப்பா அம்மா வருவாங்கள்ல, அவங்க அப்பா அம்மா வந்தால் எப்படி சூப்பராக நல்ல கேரக்டராக இருக்கணும், நல்ல டைப்பாக இருக்கணும், அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். ஒவ்வொரு நாளும் விதவிதமாக script பண்ணுங்கள். இந்த மாதிரி script பண்ணும்போது நீங்கள் என்ன மாதிரி script பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஒரு நாளைக்கு ஷாப்பிங் போகிற மாதிரி, என்கேஜ்மெண்ட்க்கு ஷாப்பிங் போகிற மாதிரி, என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரீ வாங்குற மாதிரி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் இப்படி என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிட்ட மாப்பிள்ளையோட கேரக்டர் பற்றி சொல்கிற மாதிரி, ரொம்ப நல்ல டைப், அந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் script பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாதிரி எழுதுங்க. நீங்கள் ஒரே ஸ்கிரிப்டிங்கை டெய்லியும் எழுதுனா ஃபீல் வந்து வராது. நீங்கள் எழுதும்போது உணர்ச்சி வந்து உணர்வோடு எழுதணும். ஏன் அப்படின்னா நம்மளோட என்ன பண்ணாலும் சரி, விசுவலைஸ் பண்ணாலும் சரி, script பண்ணாலும் சரி, எந்த மெத்தட் எதுக்கு எந்த மெத்தட் யூஸ் பண்ணாலும் சரி, முதல்ல வந்து நம்மளோட ஃபீல், நம்மளோட உணர்வு தான் prabanjam த்துக்கு போகும். அதனால உணர்வோடு பண்ணுங்க, ஒரு உணர்ச்சி வந்து இருக்கணும். இது மாதிரி நீங்கள் எதுக்கு வேணாலும் script பண்ணிக்கலாம். ஜாப்க்காக இருக்கலாம், பர்டிகுலராக எந்த கம்பெனிக்கு போகணும், இவ்வளோ சேலரி வேணும் அப்படின்ட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் script பண்ணிக்கலாம். என்ன பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ஃபீல் முக்கியம். நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட்னு. ஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்சது scripting method. ஏன் அப்படின்னா இப்போது நிறைய பேருக்கு நிறைய மெத்தட் டெக்னிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் விசுவலைசேஷன் பண்ணுவாங்க. அதாவது காட்சிப்படுத்திட்டு இருக்கும்போது காட்சிப்படுத்துதல் ஒவ்வொருத்தருக்கும் சூப்பராக வரும். ஒரு ஒருத்தருக்கு காட்சிப்படுத்தும் போது இடையில வந்து நிறைய வந்து மைண்டை டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி வேறு எண்ணங்கள் கூட வந்துட்டு போகும். ஆனால் வந்து நம்ம script பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும். நம்ம எழுதுகிற போது நம்மளோட கவனம் வந்து சிதறவே சிதறாது. அதனால தான் சொல்கிறேன் ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட் அப்படின்னு. இப்போது script பண்ணுறீங்க அப்படின்னா புதுசாக ஒரு நோட்டு வாங்கிக்கிங்க, ஒரு பேனா. பேனா வந்து புதுசாக இருக்கலாம், பழசாக இருக்கலாம், கோடு போட்ட நோட்டா கோடு போடாத நோட்டா அந்த மாதிரி எந்த டவுட்டும் வேணாம். எந்த நோட்டாக வேணால் இருக்கலாம், ஆனால் புது நோட்டில் எழுத ஆரம்பிங்க. ஒரு கதை மாதிரி எழுத போகிறோம். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். அது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால ஒரு ஹாப்பி ஃபீலோட சூப்பராக ஜாலியாகவே எழுதுங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்ச மெத்தட், என்ன மெத்தட் என்ன விஷயத்துக்கு வந்தாலும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எழுதுறத வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் ஆர் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் எழுதுங்க. அதாவது இப்போ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்குது, இப்போது நடந்துட்டு இருக்குது, அப்படி தான் நீங்கள் எழுதணும். எழுதும் போதே உங்களுக்கே ஒரு ஹாப்பி ஃபீல், ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் ஸ்கிரிப்டிங்கு. நீங்கள் எழுதிட்டு எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு உங்களோட சக்ஸஸை ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே விஷ் you happy Pongal. இந்த தை திருநாள் ரொம்ப சூப்பரான திருநாளாக உங்கள் எல்லாருக்குமே அமையும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.